எத்தனேரி பிடிக்கிறதெல்லாம் மீனை பிடிக்கிறதெல்லாம் காட்டு. பக்கெட் இங்கே வச்சிருக்கு. இதெல்லாம் பூனை. புழுவை இப்படி எடுத்துக்கணும், இப்படி போட்டுக்கணும், இப்படி அறுத்துக்கணும். கொஞ்ச நேரத்தில் மீன் பிடிக்கிறது எப்படின்னு கற்றுத்தரேன்.
ம், புஷ்டாப்பில்
போட்டுட்டு அவ்வளோதான்.
இது இது எங்கே போட்டான் பாரு.
இப்படி எடுத்து இப்படி போட்டுக்கணும்.
மச்சான், அந்த இது மீன் தூக்கி இதில் போடுறா, கீழே போட்டான் பாடுறான்.
ஐயோ, பக்கத்துலேயே செடியில் மாட்டிக்கிச்சா.
எப்படி என் தூண்டில் மேலே இன்னொருத்தர் தூண்டில் போகிறதுன்னு இவரை பார்த்து கற்றுக்கணும். மீன் போயிடுச்சு, எவ்வளோ அழகாக தோத்து வந்து போயிடுச்சு பார்த்தியா?
ஐயோ, எங்கடா மாட்டிச்சு மச்சான்? சம்பவம் தான்.
மீனை பிடிச்சாச்சு, மீனை மாட்டிக்கிச்சு.
ம்.
மழைக்கும் அதுக்கும் சுட சுட ஜிலேபிங்க வீட்டில் வறுத்து சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டுங்க. மறுபடியும் எடுத்து போட்டுக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணணும். 2-3 நிமிஷம் கூட இல்லைங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். உடனே மீன் வச்சிருவாங்க. வாண்டுடாப்பா பக்கத்தில் இருந்தா வாண்டு கடிக்கணும். நல்லா வேலை லுங்கியில் எடுத்து போடலையே.
எங்கே மச்சான் தோணுனீங்க புழு?
வீட்டு பக்கத்துலேயே
நம்ம அன்னைக்கு அந்த சாவச்சு அந்த புழுவா அது என்ன பாம்பா அது ஒயிட் கலர் இருந்துச்சு.
புழுதாண்டா அதுவும். அந்த அக்கா அப்படி சொல்லுது. ஆனால் 1 2 காதில் போகிறோம்ல, அது இருக்கும்.
புழுவை இப்படி போட்டுக்கணும்.
மீன் காட்டலாம்.
மாட்டிச்சுடா.
இங்க பாருங்க, புழுவை இப்படி போட்டுக்கணும். கொஞ்ச நேரத்தில் மீன் சைஸு அங்கே பாரு,
கேட்டுங்க. ஆ நல்ல சைஸு.
அப்படி போட்டுடணும். கொஞ்ச நேரம்தான் போட்டுட்டு கொஞ்சம் நரம்பு லூஸ் விட்டு செக் பண்ணணும்.
டேய் டேய் உன் ஒருத்தன்டா.
எப்படி பெரிய மீனை பிடிச்சி உண்ணோன்றது இவரை பார்த்து கற்றுக்குவாங்க.
கூட வாட்டம் வரலடா.
டேய் இங்கே போட வேண்டியதான் டப்பாலே, நான் எடுத்து போட்டு அப்புறம்.
மறந்துட்டேன். பக்கத்தில் வை அப்படின்னா
ம்
ஐயோ,
இப்போ எவ்வளோ பெரிய மீன் போயிச்சடா.
வச்சுக்கலாம்.
இப்போ அவருக்கு தவடை கொஞ்சம் வீங்கிட்டு இருக்கும். பக்கத்தில் வரமாட்டார். ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் வரமாட்டார் அவர். இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்தவர்.
யார் இப்போ பிடிச்சி விட்ட மீனா?
ஆ
அது எங்கேயோ ஓடிட்டு இருக்கணும். இங்கே நிற்காது. ஃபஸ்ட்டு இந்த சைடு போனால் மோசமானவங்களா இருக்கானுங்க, நம்மளை பிடிச்சே காலி பண்ணிடுவானு ஓடிட்டு இருக்கோம். அது இந்த ஏரியா பக்கமே என்ன தலை வைக்கக்கூடாது நம்ம. ஆ மச்சான், அதே பயங்கரமாக இருக்கான்.
குளத்துல நிறைய குப்பை இருக்குது. அதனால மீன் கடிக்க ரொம்ப டவுட் ஆகுது.
அதான் அமைதியாக இருக்கேன். இழுக்கிறத பார்த்தா இது ஜேம்ஸ் பாண்ட் இழுக்கிற மாதிரி இழுக்கிறானப்பா.
இது கொஞ்சம் சின்ன மீன்.
எனக்கு கடிக்கிடுச்சு.
ஒட்டுன்னு.
என்னடா கடிக்கிறீங்க? பெருசாக கடிக்கவே மாட்டேங்குது. பொடுசு சின்ன மீன் எங்கே? ஐயோ வர வர அவன் என் மேலே போடுறாடே. அதுதான் கொஞ்சம் ஒதுங்கியே போடுறான்.
சரி தீபா, எனக்கு கடை என்னாச்சு?
யாரு?
உங்களுக்கு தான்
நான் சாப்பாடுக்கு வந்திருக்கேன்டா. சரி சாப்பாடு வந்து என் ஃபோன் அடித்தான் கடையில் இருக்கும்போது.
சாப்பாடு.
சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி வாடா போகலான்னு. வீட்டில் காய்கறி வேறு வாங்கணும், அதுக்கு போனோம்.
உனக்கு மீன் பிடிக்கிற இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் ஓவராகவே வேணும் தெரியுது.
நான் கடை இந்த பெல்லா கிட்ட யாருமே மோத முடியாது.
நம்பர் பிளேட் போட்டுன்னு வந்துட்டேன் மச்சான் போயிட்டு.
போட்டியா?
நான் நம்பர் மட்டும் குத்தானுங்க, நானே பிளேட் வாங்கி போட்டேன் இப்போதைக்கு.
ம்.
சும்மா எங்கேயாவது எடுத்துன்னு போது பயந்து பயந்து எடுத்துன்னு போகிறது விட்டால் கொஞ்சம் பிரச்சனை இல்லைல்ல. நான் நாலுலேருந்து இன்ஷால்லா ஓட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓ அதானே பார்த்தேன். ஏய் எந்த மீன் மாட்டிக்கிச்சுடா.
சைஸ் சைஸ் கேட்டு கேட்டுல ஜூம் பண்ணி காட்டலாம்.
ஆ.
நான் ஒரு கால் கிலோ இருக்குமா ஒரு மீன் இது.
ம்.
இருக்கும் அடுத்த அப்பா.
பார்த்து பார்த்து அவன்கிட்டே கூட்டிடலாம், அவனே அடிக்கிறோம்.
நானும் என்னடான்னு பார்க்குறேன், நீ தான் இழுக்கிற கரகரன்னு பார்த்தா மீன் தான் இழுத்துருக்கு கடைசியில். நான் சதாமே கூடையில் போடுவான்.
இப்போ இதில் போடுப்பா. ம்.
மச்சான் லாங்கா
இது ஒரு 20 லிட்டர் பக்கெட்டு. இந்த பக்கெட்டில் இவ்வளோ ஃபுல் ஆயிடுச்சு மீன்.
பக்கெட்டை ரொம்ப வலிய வைக்கிறோம், ஏன் கவலைப்படுறோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
இந்த வீட்டில் போச்சா இது ஒரு இது எப்படி மச்சான் பாதி வீடை கட் பண்ணி போட்டுருவியா?
ம். ஒரு சில வீடியோ இப்போ நீ தேவையில்லாத பேசுகிறதெல்லாம் கட் பண்ணி தான் ஆகணும்.
கேட்டு என்னது?
இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறோன்னா எதுவும் பேசக்கூடாது.
ம்
பேசி நீ எத்தனா அதை மறுபடியும் நான் எடிட் பண்ணி
ம் மியூட் பண்ணலாமே மச்சான், மியூட் பண்ணலாமே வாய்ஸு.
அந்த மொத்த வீடியோ மியூட் பண்ணுற மாதிரி, தனி இது மட்டும் மியூட் பண்ண மாதிரி வரும், வராது, எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மீன் இருந்திருக்குப்பா,
ஆமாம் ஆமாம்
சைலண்டாக இழுத்துருக்கு.
கேட்டு கேட்டு
சிக்கா கிட்ஸா சிக்கா
இது
இது நாட்டு ஜிலேபி பார்த்துக்கோங்க. நான் மச்சான் சைஸா தூரத்தை பார்த்தா சைலண்டாக தூக்குதானடா. அது காட்டு ஜிலேபி. சைஸ் அந்த அளவுக்கு சைஸே இல்லை.
அப்படியே கொஞ்சம் காட்டுங்க.
ஓ மாதிரி வந்து மாட்டான். அழகா அழகா அவ்வளோ அழகா இருக்கான். அழகா.
ஏய் அப்புறம் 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 அப்புறம்.
எங்க போற? உளுந்தூர்பேட்டை ஒழுங்குநாதா இருக்கா? என்ன மச்சான், பக்கெட் பிடிக்க முடியுமா உன்னால?
ம்
பக்கெட் பிடிக்க முடியுமா உன்னால?
பிடிச்சிக்கலாம். இந்த கூடை வேறு இருக்குல்ல.
பச்சையாக சாப்பிட்றலாம் மச்சான்.
ம்
மீன் பச்சையா சாப்பிட முடியா?
இல்லை இல்லை, இந்த இது இருக்குல்ல, அந்த ரெக்கை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டோம்னு வச்சுக்கோ.
முள்ளு மட்டும் இல்லைன்னா வாயில ஏறிக்கா.
அந்த கூடையும் கூட மச்சான், அந்த பெரிய மீன் ஒன்று எடுத்து போட்டுருக்கேன் அதில். அது அதிகமாக துள்ளுது.
லூஸ் விட்டு பார்த்தா தான் அடிக்கவே இருக்காது. ஸ்டெடியா பூச்சனா கொண்டு போயிடுறான். சைலண்டா இருக்கா. வாட்டா வாட்டா கண்ணு தெரியல. ஐயோ விட்டுருச்சுடா.
பேக்ரவுண்ட்
மாலை என்ன லுங்கினா தூக்கி காட்டிட்டு இருக்க டேய்.
இயற்கை தூக்குதுடா. என்னடா பாஸ்கர் நான் செத்துட்டு வரான். ஆமாம்,
இல்லடா புண்டை, யாரா சொன்னா உனக்கு டேய்? இந்த மனுஷன் இருக்குது உனக்கு பொறுக்கலையா?
ஹாஸ்பிட்டலுக்கு ஏதோ மறுபடியும் போவீங்களா எப்படி?
இல்லை இல்லை, வீட்டில் தான் இருக்கேன்.
போவீங்களா? இதோட கூப்பிட்டா
தெரியல.
போயிட்டு வாங்க. அட்டெண்டரு கம்பெனி இந்த வாட்டி அவர் போனார்னா அட்டெண்டரா நான் வர மச்சான். 800 ரூவா கொடுங்க போதும்,
அவ்வளோதான்.
1000 ரூபாய்லாம் வேணாம்.
என்னடா இவனுங்க ஜோக் கொடுத்துட்டு இருக்கானுங்க. என்ன முருகேசா, இன்னும் கறியே இல்லையே. என்ன மச்சான், பெரிய பெரிய மீன் அவளையே. என்னதுடா அது மீனா என்ன? கருப்பு
Oh my God.
மச்சான், கருப்பு மீன், கருப்பு மீன்றா.
ஃபோக்கஸ் பண்ணுவா, ஃபோக்கஸ்லாம் வேணாம்ல.
குப்பையை குளத்துல குப்பையை போடுறதை தவிர்க்கவும்.
ஆ காட்டு காட்டு, அதுவும் போட்டுருவோம்.
பிளாஸ்டிக்கை போடுறது தவிர்க்கவும்.
பிளாஸ்டிக்கை நீங்கள் தண்ணியில் போடுவதால் மீன் பிடிக்கிறதுக்கு இல்லைடா.
மீன் பிடிக்கிறது சிரமமாக இருக்கின்றனர்.
இங்கே பாருங்க, குப்பை பாருங்க. தண்ணியும் கெட்டு போகும், மீனோடைய வளர்ச்சியும் கம்மியாயிடும். அதை இழுத்து விட்றான் மச்சான்,
இரா இரா, எனக்கு இழுக்கிறான் இழுத்து விடுறதுக்கு.
இழுத்து விட்றேன். மீன் ஏய் அறுத்துக்கொண்டா. இது போன்ற விஷயத்தை தவிர்க்கவும்.
போடா, வரமாட்டேங்குது. இல்லை
பொறுமை இருக்கணும்டா, பொறுமை இருக்கணும். மனுஷங்கிட்ட பொறுமை இருக்கணும்.
டேய், அது எங்கடா வருது? இல்லை, அப்படிதான் உன் சைடு தான் இருக்கும். இப்போ நான் பிடிக்கிறேன் பாரு ரெண்டாவது குப்பை. எங்கடா பிடிக்கிறேன்? நான் தண்ணியெல்லாம் ஸ்மெல்லு பயங்கரமா இருக்குது. வாசனை தூக்குதே, மூக்கு வேற அடிச்சிருக்கேன், அதனால தப்பிச்சேன்.
காஜா வரான் நினைக்கிறேன் ஃபோன் லைனில்.